என்ன இன்னும் விளையாட்டே ஆரம்பிக்கல, இனிமேதான் ஆரம்பிக்கணும்.
எனக்கு இந்த விளையாட்டு பிடிக்கல, நான் போறேன், எனக்கு பசிக்குது.
எனக்கு கூட தான் பசிக்குது. என் பசியை மட்டும் தீக்காம போற. உங்ககிட்ட பிடிக்காத விஷயமே எனக்கு இதான்.
சி போடா, எனக்கு இது பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்கு.
சிந்தாமணி, நான் சொல்றதை கேளு. சிந்தாமணி சொல்ல ஒரு நிமிஷம், நான் சொல்றதை கேளு.
ஏய்
சிந்தாமணி.
வந்துட்டான் வீணா போனவன். குடிகார பாவி, குடிச்சே அழிக்கிறான். வயசுக்கு வந்த புள்ளைக்குதே, அதுக்கு ஒரு நல்ல செஞ்சு பார்க்கணுன்ற நினைப்பே இல்லை. என்னைக்கு தான் திருந்துவானோ? ஹூ. ஐயோ, அட பாவி!
ஏமே குடிக்க வச்சிருந்த காசுக்கு அரிசியா வாங்கின உனக்கு ஏமா துட்டு இருக்கும்.
ஐயோ, அட பாவி, விட்றா!
ஐய் எந்திரடி. ஐ
ஐயோ, அடிக்கிறானே, என்ன விட்றா!
வாங்க
பாவி, உருப்பட மாட்டேன்.
வாங்க.
ஐயோ,
யாரை கேட்டு காசு?
விட்றா கஸ்மாலா, விட்றா.
என்னமே டகால்ட்டி விட்றியா? இருமே, ஒன்னு ரவுண்டு போட்டு வந்து உன்னை கீச்சிடுறேன்.
போடா பருமாக்க, நீ கீச்சதெல்லாம் போற, போடா.
யாரு வீட்டு காசு யாரு?
இந்த காசுமால் தினம் இதே பழப்பா போச்சு. இவனுக்கு ஒரு சாவு வந்து தொலைக்க மாட்டேன். தினம் நல்லா சம்பாதிக்கிறான், ஒரு பத்து ரூபாய் கொடுக்க மாட்டேன்றான்.
அம்மா பசிக்குது.
அடி பாவி முண்டை, நீ வேற ஏண்டி இருந்து என் உயிரை வாங்குற?
எப்ப பாரு நீ என்ன அடிக்கிற, அப்புறம் நான் எங்கேயாவது போயிடுவேன் பாரு.
போடி, எங்கேயாவது போடி சனினே. நீ இருக்கிறனால தான் நான் அடி வாங்கி சாவறேன். எங்கேயாவது போய், என் கண்ணு முன்னாடி நிக்காத.
அப்ப நான் போகவா?
போடி சனினே,
அப்புறம் நான் போயிடுவேன், அப்புறம் நான் போயிடுவேன்.
போடி.
இந்த மாதிரி பண்ணா எப்படி அடுத்த வேலைக்கு போக முடியும்?
ஐ இல்லை,
என்ன மாமே, இன்னைக்கு எவ்வளவு தண்ணி அடிச்சா?
எனக்கு எவ்வளோ தண்ணி அடித்தாலும் போதை ஏறவே மாட்டுது. அதை விட்டு இது என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லு.
இன்னைக்கு ஏழ்ரை நான் தானா? தெரியல மாமே, நீ தான் சொல்ல மாமே.
இது கூட தெரியல உனக்கு. எதுக்குடா சைக்கிள் நாஷ்டா? என் செல்லத்துக்கு நான் என்ன தண்ணி அடித்தாலும் என் செல்லத்துக்கு பிடிச்சதை கரெக்டாக வாங்கி போய் கொடுத்துருவேன். இல்லை அப்பனும் என்னமா இருக்கணும். என்னடா முறைக்கிற? ஏய் போடா போ.
ஏய், என்ன உத்தாரெல்லாம் வர்ற? பட்டாங்க மூஞ்சில் பீச்சாங்க வைக்க.
நைனா, நான் ஒன்று ஒன்றும் சொல்லலை, சும்மா எனக்கு நானே உஜார் விட்டுக்கினேன்.
ஆ,
நீ போ நைனா, போ.
இந்த பயம் இருக்கட்டும்.
நீ ஒன்றும் கோச்சிக்காத, நீ ஒன்றும் சொல்ல, நீ போ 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 போ.
ஆ, பாட்டுவே கூட அடிச்சிருக்க மாட்டான், விட்டா விட்டார பாரு.
என்னடா இது, ஒரு பையன் நம்மளை பார்த்து பயப்பட மாட்டேன்னா? இந்த நாட்டில் ஒரு இந்திய குடிமகன் ஃபுல்லாக தண்ணியை போட்டு ரோட்டில் அலம்பல் பண்ணுறான்னு கொஞ்சம் பார்த்து பயப்படுவான் அப்படின்னு ஒரு பையன் நினைக்கல. நம்ம உதாரணம் வீட்டில் ஒருத்தர் இருக்கல, கழுத கஷ்டமா அவர் தான் வச்சுக்க முடியுது. வரமே, இந்த வரேன்.
ம்.
ஏய், என்னடி மாறிக்கிற? ஏய், எங்கடி என் செல்லம்? அவளுக்கு என்ன வாங்கிட்டு தெரியுமாடி? இதை பார், நாஷ்டா உனக்கு கிடையாது போ.
சீ.
என் குட்டி செல்லம்மா, நைனா உனக்கு என்ன வாங்கிட்டு இருக்கேன் பார்.
ம்.
தண்ணி தண்ணி வேணாம் போடி, நானே வாங்கி வந்துக்கிறேன்.
ஏய் தூ யா சீ. ஐயே.
எங்கடி செல்லம்?
புள்ள இம்மா நேரமா பசி பசின்னு கேட்டா இங்கதான் இருந்தா, எங்க போனாலும் தெரியலையே. ஏய் சிந்தாமணி, ஏய் எங்கடி போன?
அவ்வளோதான் சாராயம் குடிக்க வச்சிருந்த காசுக்கு இதை வாங்கின்னு வந்துட்டேன். இப்போ நான் குடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவேன்?
குடிய பத்தி தான் எப்ப பாரு பேச்சு, என்ன பத்தியோ மவளை பத்தியோ பேசவே மாட்டானே. பரம்போக்கு பாவி, சி, திருந்தவே மாட்டே நீலாம். தூ, என்ன ஜென்மமோ.
ஏ ஆര് என்ன கேட்டாங்க நீ இப்போ அழுவுന്നു? இப்போ உனக்கு வன்னு தானே வேணும், தரேன் இரு. போ.
ஐயா ஐயா ஐயா, சிந்தாமணி எங்கடி போன? ராத்திரி இருந்து காண்பன என்னடி பண்ணுவேன்? பாவி, தூக்கம் கேக்குதா உனக்கு? ஏந்திரியா ஏந்திரியா, உனக்கு உதவப்பட்ட தூக்கணும் தான் குறை உனக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ. என்னம்மா காலைல வம்புக்கு வர, உனக்கு என்னாச்சு?
யோ, நம்ம பொண்ணை காணையா?
என்னம்மா சொல்ற? எங்க போனா?
பசின்னு கேட்டா ஏதோ கோவத்துல நான் அடிச்சிட்டு போடின்னு திட்டிட்டேன். அப்ப போனவ ராத்திரியெல்லாம் வரல. நான் எப்பவும் போல வந்துருவான்னு நினைச்சேன். அதனால தான் உங்ககிட்ட கூட சொல்லல.
அடி பாவி, என்ன அடிச்சு துரத்துற மாதிரியே என் பொண்ணு அடிச்சு துரத்திட்டியா? நான் ரோஷம் இல்லாதவன், அடி வாங்கிட்டு திருப்பி வந்துடுவேன். என் பொண்ணு அப்படியா ரோஷக்காரி? என் பொண்ணு ஆச்சை. இப்ப நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்?
போயா, நான் ஒரு பக்கம் போய் தேடுறேன், நீ போய் ஒரு பக்கம் தேடியா.
சலோ, எங்கடி போனடி பாவி மகளே, இது அப்புறம் இப்படி தேட வச்சுட்டியே, நான் எங்க போய் தேடுவேன்? ஐயோ.